விருதுநகர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். Tamilnadu மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அசோக் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ ஆகிய சட்டங்களை புதியதாக வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்என் ஆகிய சட்டங்களை மத்திய அரசு திரும்பப் பெறக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து முன்னூற்றி நாற்பத்தி எட்டுக்கு எதிரான நடவடிக்கையாகும். இதனை உடனடியாக நிறுத்தி வைத்தும் முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் இந்த கூட்டுக்குழு சார்பில் மத்திய அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
என்று கோரி ஆர்ப்பாட்டம். என்று கோரி ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. முப்பெரு குற்றவியல் சட்டத்தை, சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்கு என்று கோரி ஆர்ப்பாட்டம். என்று கோரி ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.